வணக்கம் அன்பு நண்பர்களே, நாம இன்னைக்கு நத்தம் அடங்கல் புதுவிதமான ஒரு DEBUT பார்க்க போறோம். பெரும்பாலும் நம்ம நத்தம் கணக்கை வந்து பல கிராமங்கள்ல தூள் தூளா கந்தல் கோலமா இருக்கும். அதெல்லாம் இப்போ ஆன்லைன் பண்ணி கொடுத்துட்டாங்க, ஆன்லைன்ல இருக்கு. ஆனா அந்த ஆன்லைன்ல இருக்கிறத நம்ம அழகா ஒரு பிரிண்ட் எடுத்து வைக்கிறதுக்கோ இல்லை ஈஸியா பார்க்கறதுக்கோ, அதே மாதிரி ஒரு நத்தம் காலி மனை இருக்குது இல்லை வேக்கண்டா இருக்கிறது, காலி நத்தம் காலி காலி மனை, அதான் அதுல அரசு ரயத்துவாரி ரயத்துவாரி இல்லை அரசு எதுவாக இருந்தாலுமே எதனா எடுத்து அதுல இருக்கா பட்டா. நான் சேர்ந்ததுலேருந்து பதினஞ்சு வருஷமா பதினா பதினஞ்சு வருஷமா ஒரு ஒரு வருஷமும் கேட்டுன்னு தான் இருக்கிறாங்க. நத்தம் காலி மனையில பட்டா, அதாவது வீட்டு மனை யாருன்னா கட்டிக்கிறாங்களா, வீட்டு மனை காலி மனை இருக்கிறதுல அப்படின்லாம். அதெல்லாம் டக்குன்னு எப்படி கண்டுபிடிக்கலான்றதுக்காக தான் இந்த ஒரு MACRO. இதை வந்து நம்ம அண்ணன் உத்திரமேரூர் ஆர்கே அண்ணன் தான் கொஞ்சம் டெவலப் பண்ணாரு. அதுலேருந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி வச்சிருக்கோம். இந்த அடங்கலை எப்படி பா தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒன்றுமே இல்லை, ரஃப் நத்த அடங்கல் வேக்கண்ட் அப்படின்னு ஒரு மூணே மூணு இதாக இருக்கும். இந்த ரஃப்பில் நீங்கள் நத்தம் செலக்ட் பண்ணி அதில் வில்லேஜ் செலக்ட் பண்ணி உங்கள் ஓல் நத்தம் ரெஜிஸ்டர் ஃபுல் நத்தம் ரெஜிஸ்டரை select all, control A select all, control C copy பண்ணிவிட்டு இங்கே ஏ ஒன்ல ரைட் கிளிக் பண்ணி மேட்ச் டெஸ்டினேஷன் ஃபார்மேட்டிங் அதை கிளிக் பண்ணிட்டு இங்கே இரோகோ இரோகா அப்படின்ட்டு ஒரு ஆரஞ்சு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா போதும். Completed in zero point three six seconds check Natham Adangal you know my name அப்படின்னு வரும். ஓகேங்களா? இந்த நத்த அடங்கல் இப்போ பார்த்தீங்கன்னா அழகா உங்களுக்கு நத்த அடங்கல் எப்படி வேணுமோ அது மாதிரி வந்துச்சு. காலி மனை எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் ரெட் கலர்ல வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் காலி மனையே தனித்தனியா எங்கெங்க இருக்கோ அதெல்லாம் வந்து தனியா எடுத்தும் கொடுத்துருக்கோம். அதாவது புறம்போக்கு அது மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் காலி மனை காலி. இதை வச்சே கூட நீங்க இந்த சர்வே நம்பர்ல மட்டும் வீடு கட்டிக்கிறாங்களான்றதை போய் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நத்தம் அடங்கல் சூப்பரா வந்துச்சு பாருங்க. இதுதான் ஃபுல் டோட்டல் கிராண்ட் டோட்டலும் அப்படியே பக்காவா வந்துடும். இது எவ்வளோ டோட்டல் இருக்கும் அப்படின்னு இதில் பாருங்க, கரெக்டாக இருக்கும். இதில் கிராண்ட் டோட்டல் இதுலேயும் பதினஞ்சு புள்ளி பதினஞ்சு ஹெக்டேர் நாற்பத்தி ஒன்று இயர்ஸ் அறுபத்தி மூணு சதுர மீட்டர் அதே மாதிரி இருக்கு பாருங்க.
ஆ ஓகேங்களா? இதை பயன்படுத்தி பாருங்க எல்லாரும் எப்படி இருக்குன்னு. MACRO டிஸ்கிரிப்ஷனில் டவுன்லோடில் இருக்கும். நன்றி, வணக்கம்.